அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் நமது சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, PGTRB எக்ஸாமுக்கு வயது ஒரு தடையாக இருக்குமா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். நம்மளோட டாபிக் என்னென்னா, PGTRB எக்ஸாமுக்கு ஏஜ் வந்து தடையாக இருக்குமா அப்படின்னா கிடையவே கிடையாது. எக்ஸாம்பிளுக்கு கடந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ PGTRB எக்ஸாமில் பாஸ் பண்ணி போஸ்டிங் வாங்கினவங்களில் பாதிக்கு மேல் வந்து நாற்பது வயதை கடந்தவர்கள் தான். இப்போ நீங்கள் யோசித்து பாருங்கள், உங்கள் வயது ஒரு தடையாக இருக்குமா? நம்மளுடைய வயது ஒரு நம்பர் மட்டும்தான். உங்களோட இலக்கு, உங்களுடைய முயற்சி, அதற்கான பயிற்சி சரியாக இருந்தால் கண்டிப்பாக உங்களாலேயும் அரசு முதுகலை ஆசிரியர் ஆகலாம். இதை நான் பொதுவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பிஜிடிஆர்பியில் போஸ்டிங் வாங்கும்போது என்னோடய வயது தேர்ட்டி எயிட் ப்ளஸ்ஸாக இருந்தது. கொஞ்சம் யோசித்து பாருங்கள், என்னால் தேர்ட்டி எயிட் வயசில் நம்ம PGTRB போஸ்டிங் வாங்க முடிஞ்சதுன்னா உங்களாலேயும் அது முடியும். நான் கிட்டத்தட்ட பதினாறு வருடங்கள் தனியார் பள்ளியில் வேலை பார்த்து அதுக்கு பிறகு தான் எனக்கு அரசு வேலை கிடைச்சது. அப்போது நான் எந்த வகையிலையும் என்னுடைய வயதை ஒரு காரணமாக எடுத்து படிக்காமல் இருக்கலை. தொடர்ந்து என்னுடைய இலக்கு அரசு முதுகலை ஆசிரியர் ஆகணுங்கிறத அதுக்கு நான் படிச்சுட்டே இருந்தேன். ஒருவேளை நான் இன்னும் தனியார் பள்ளியில் வேலை பார்த்துட்டு இருந்திருந்தால் கண்டிப்பாக நான் முயற்சியை செஞ்சுட்டே தான் இருப்பேன். ஆக நமக்கு வயசாச்சு, நம்மளால் படிக்க முடியுமா, நம்மளால் PGTRB எக்ஸாமை கிளியர் பண்ணி அரசு வேலை வாங்க முடியுமான்னு யோசிச்சுட்டு இருக்காதீங்க. உங்களாலேயும் முடியும். என்னாலேயும் என்னை போல் வயது அதிகமானவர்கள் PGTRB கிளியர் பண்ணி அரசு முதுகலை ஆசிரியர் ஆகியிருக்கும்போது ஏன் உங்களால் முடியாது? கண்டிப்பாக நீங்களும் முதுகலை ஆசிரியர் ஆகலாம். அதுக்கு உங்ககிட்ட உங்கள் சப்ஜெக்டோட எல்லா யூனிட்ஸ்க்கும் நோட்ஸ் இருக்கணும். நோட்ஸ் இருந்தால் மட்டும் பத்தாது, சரியான ஒரு பிளான், அதற்கான முயற்சி மற்றும் இடைவிடாத பயிற்சியும் இருந்தால் நீங்களும் வரும் PGTRB தேர்வில் வெற்றி பெற்று அரசு முதுகலை ஆசிரியர் ஆகலாம். வாழ்த்துக்கள். நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் PGTRB சைக்காலஜிக்கு தேவையான முக்கியமான வினா விடைகளை படித்து பயன்பெறுங்கள். சைக்காலஜியில் நல்ல மார்க் வாங்கணுமா? டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்ந்து சைக்காலஜியில் நல்ல மார்க் எடுக்க பயிற்சி எடுங்க. நன்றி, வணக்கம்.